கல்லூரி மாணவர்கள்லாம் தொடர்ந்து அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். சுற்றுச்சூழல் சார்ந்து நம்மளை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி தான். சரிங்களா? இப்போ நம்ம சின்ன வயசில் நிறைய பார்த்துருப்போம். இப்போ ஒரு கேள்வி கேட்க சொன்னோம் இல்லையா? இப்போ இவ்வளோ நேரம் நம்ம ஒரு அப்சர்வேஷன் இருந்தது, உங்களுக்கு உற்று நோக்கம் இருந்தது. உதாரணமாக இந்த மரம் என்னன்னு கேட்டீங்க, நாவல் மரம்னு சொன்னோம். இந்த நாவல் மரத்தில் இன்னொரு கேரக்டர் இருக்குது. அந்த பக்கம் இருக்கு பாருங்க இந்த மரம். இந்த சதுரகிரி மலையில் கூட ஒரு மா ஒரு இடத்துல இருக்குது. சரியா? நாவல் சுனைன்னு நினைக்கிறேன் அதோட பேர். அது என்ன செய்யணும், அந்த இடத்துல இந்த சுனை ஃபார்மேஷன் ஆகிற இடத்துல, உருவாகிற இடத்துல அந்த நாவல் மரத்தோட ம மரத்துலேருந்து அந்த ஊற்று வெளியில் வரும். அதனால் நாவல் ஊற்று, ஆமாம் நாவல் ஊற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுக்கு முன்னாடி பியூரிஃபிகேஷனுக்கு என்ன பண்ணாங்க? வாட்டர் பியூரிஃபிகேஷனுக்கு என்ன பண்ணாங்க? அந்த காலங்களில் என்ன பண்ணாங்க? ஏமா இருக்கா? தண்ணி சுத்தம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தானே எவ்வளவோ ஆர்ஓலாம் இருக்குது. இன்றைக்கி தானே ஆர்ஓ நிறைய பிளான்ட்லாம் வச்சுருக்கோம்ல, ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், தண்ணி சுத்தம் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த காலங்களில் என்ன பயன்படுத்தினாங்க? ஆ சொல்லுங்கள் என்ன? அந்த படிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லை வச்சு பண்ணுவாங்க. தேற்றான் கொட்டை அப்படின்னு ஒரு ஒரு விதை இருக்குது. அதை வச்சு பயன்படுத்தி என்ன செய்வாங்க, ஏரி குளங்களில் கம்மாய்களில் தான் தண்ணி எடுப்பாங்க. நிறைய பேர் நிறைய நேரங்களில் ஏரி கம்மாய் குளங்களில் தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அதை ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு நேச்சராக ஒரு டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த நாவல் மரங்கிற சொல்கிற கான்செப்டுக்காக சொல்கிறேன். நாவல் மரத்தோட ஒரு சின்ன ஒரு துண்டு, ஒரு பீஸ் ஆஃப் வுட்டு, அதை கட்டையை எடுத்து நம்ம பானையிலையோ குடத்துலையோ இந்த மாதிரி நம்ம நீண்ட நாட்கள் வாட்டர் டேங்க்லேயோ உள்ளே போட்டு வச்சிடலாம். அப்போ அதில் இருக்கிற வந்து என்னது, அந்த எசன்ஸ் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி அதில் இருக்கிற, இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்த நியூஸ் அது, அந்த எசன்ஸ் வந்து தண்ணியை பியூரிஃபிகேஷன் பண்ணுது. அப்போ இன்றைக்கி தான் இந்த டெக்னாலஜி மண்ணை பயன்படுத்தியே சுத்தம் பண்ண தண்ணீரை சுத்தம் செய்த வந்து மக்கள் இருந்திருக்காங்க. அந்த மரபு சார்ந்த அறிவியலை நாம் இழந்துட்டோம், உண்மைதானே? அது எல்லாமே இழந்துட்டு இப்போது அது சுத்தமில்லை இது சுத்தமில்லைன்னு நாமளாக நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கிக்கிட்டோம். உதாரணமாக அந்த கார்பரேட் நிறுவனங்கள் தான் வாட்டர் பிளான்ட்டு அந்த விஷயங்களை நமக்கு அவங்க சேல் பண்ணுங்கிற ஒரு கான்செப்டுக்காக என்ன செய்வாங்க, இந்த தண்ணீரை வந்து பொது இடங்களில் பப்ளிக் இடத்துல வந்து குடிக்கிறது வந்து தவறான முறை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தண்ணீர் என்ன, நீர் இன்றி அமையாத உலகம்னு படிச்சிருப்பீங்க. தண்ணி இல்லைன்னு எனக்கு எதுவுமே இல்லை, தாவரம் இல்லை, மீன் இல்லை, நாய் இல்லை, நீ இல்லை, யாருமே இல்லை. அப்போ இந்த தண்ணியை நாம் விலை கொடுத்து வெளியில் வாங்கக்கூடாது, நாமளே எப்படி சுத்தமாக சுத்தம் செய்து கொள்ளலாம். உதாரணமாக இந்த நாவல் மரத்தோட ஒரு ஒரு பீஸ் ஆஃப் ஃபுட்டு கட் பண்ணி நம்ம அந்த பானையிலையோ குடத்துலையோ பாத்திரங்களில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நல்லா அற்புதமாக பயன்படுத்தலாம். ஒரு பியூரி நேச்சர் பியூரிஃபிகேஷன். சரி, அப்புறம் நம்ம இங்கே இருக்கிற தாவரங்களை நம்ம உற்று நோக்கணும். இப்போ நம்ம என்ன சொன்னால் அந்த ஒரு பிளான்ட் என்னென்னு கேட்டாங்க, என்ன பிளான்ட் பார்த்தோம்? தூதுவளை பார்த்தோம். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற இந்த சூழல் சார்ந்த அறிவு அறிவை நம்ம பெற்றுக்கணும். மரங்களை, பறவைகளை, காடுகளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரியா? இந்த விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ உதாரணமாக இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏய் என்ன சார் பேசிகிட்டே இருந்தீங்க, திடீர்னு கட் பண்ணிட்டீங்க. ஒரு தாவரம் பாவம் இல்லையா? அப்படிதானே? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளலார், அப்படிதானே? இந்த பயிரை நம்ம சே இப்படி சேதப்படுத்திட்டோம். என்னன்னு தெரியாது?
ஆ ஒயிட் கலரில் மூக்குத்தி மாதிரி இந்த பூவெல்லாம் பூக்கும், அழகாக இருக்கும். அப்புறம்
பார்த்தீங்க.
ஆ வெரி குட், சூப்பர்.
புடுங்கினப்பவே தெரியும் சார் அது பார்த்தீங்க.
ஆமாம், இது வந்து தேவையில்லாத ஒரு கலைச்செடி, சரியா? இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படிம்பாங்க. இது என்ன செய்யும்னா, இதை அழிக்கவே முடியாது நம்மளால். இது என்ன பண்ணால் அந்த விதை பரப்பல் மூலியமாக திரும்ப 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 பரவிக்கிட்டே இருக்கும், சரியா? இப்போ பரவுறது மூலியமாக என்ன ஆகும்னா, இது வந்து சுவாச பிரச்சனையை உண்டாக்கும். இது இதுலேருந்து வர மகரந்தங்கள், கண்ணுக்கு தெரியாத மகரந்தங்கள் வந்து என்ன செய்யும், சுவாச பிரச்சனையை உருவாக்கும். இதை கையில் கைப்பட்டால் அரிக்கும். இது ஆடு மாடுகள் சாப்பிட்டாலும் அதுக்கு ஒவ்வாமை ஏற்படும், அலர்ஜிக்கு வரும். அந்த க நம்மளுக்கு கையெல்லாம் பட்டு தான் தண்டிச்ச மாதிரி ஆகிடும், நிறைய பிரச்சனை வரும். இதெல்லாம் வெளிநாடுகள்லேருந்து திட்டமிடப்பட்டு பரப்பப்பட்ட ஒரு விஷயம். என்ன சார் அப்படி அப்படிங்களா? நம்ம சீமக்கருவேலை மாதிரி இன்னும் நிறையா லேண்டனா கேமரான்னு ஒரு அழகு தாவரம், இப்படி நிறைய குரோட்டன்ஸ்லாம் கல்லூரிகளில் பார்த்துருப்போம். வறட்சியை தாங்கக்கூடிய பார்க்குறது அழகாக இருக்கும். ஆனால் எந்த புண்ணியமும் கிடையாது. கல்லூரிகளில், பள்ளிகளில், நிறைய இடங்களில் பார்க்குற குரோட்டன்ஸால் எந்த புண்ணியமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன் அங்கே ஒரு பூ பூ பூக்காது, அப்படி பூ பூத்தாலும் அதில் இருக்கிற மகரந்தங்கள் பயன்படாது. இப்போ நம்மளை மண் சார்ந்து நம்ம ஒரு தாவரங்களை நம்ம வீடுகளில், கல்லூரிகளில் பயன்படுத்தோம்னா என்ன ஆகும்? அதை நம்ம ஒரு வைத்தியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உ உசா முசு முஸ்டை, அப்புறம் இப்போ பார்த்தோம் என்ன என்ன இல்லது தூதுவளை. இப்போ இதை மாதிரியான இயற்கையான தாவரங்களை, மண்ணின் மரங்களை, மண்ணின் செடிகளை, தாவரங்களை வளர்த்தோன்னா நம்ம ஒரு வாயில பிச்சு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு துளசி இருந்ததுன்னா, அது கற்பூரம் இருந்ததுன்னா ஒரு இலையை பிச்சு வாயில போட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஒரு மின்ட்டு, அது ஒரு நல்லாயிருக்கும். அப்போ ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் உருவாகும். அப்போ இந்த மாதிரி இன்வேசிவ் ஸ்பீசிஸ், அப்போ இவங்களை அதிகமாக வளர விட்டா என்ன செய்யும், இது சார்ந்து பக்கத்தில் இருக்கிற நம்மளோட மண்ணின் த தாவரங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வளர விடாமல் இவங்க டாமினேட் பண்ணிடுவாங்க. இப்போ எப்படி வேற்று மொழி நபர்கள் உள்ளே வந்து இது பண்ணுறாங்களோ அதே போல் வந்து இங்கே சூழல்லையும் ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ தமிழ் என்பது ஒரு சூழலியல் மொழி. இந்த சூழலியல் மொழியில் இந்த நம்ம வெறும் தமிழ் மட்டும் இல்லை, அதில் வந்து நிறைய சூழல் சார்ந்த, சுற்றுச்சூழல் சார்ந்த அக்கறை கொண்ட மாண்பு மிகு மாண்பு மிக மிக்க மனிதர்கள் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் நிறைய எழுதி கொடுத்து போயிருக்காங்க. சித்தர் பாடல்களாகவும் நிறைய புத்தகங்கள் மூலியமாகவும் திருக்குறள் மூலியமாகவும் நிறைய மூலிகைகள் எழுதி கொடுத்து போயிருக்காங்க. அப்போ இதை நாம் எங்கேருந்து கற்றுக்கிறது? அப்போ இந்த வகுப்பறையை தாண்ட, கல்லூரியை தாண்டி, பாடப்புத்தகங்களை தாண்டிய ஒரு இந்த மாதிரி ஒரு களப்பயணங்களில் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட இன்னைக்கு கடத்த முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம விரைவாக செயல்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கோம். நம்ம நாம் இன்னும் பொறுத்திருந்து பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படி இப்படிலாம் நம்ம இது சொல்ல முடியாது. இன்றைக்கி எந்த கதையும் கட்ட முடியாது. இன்றைக்கு அரசாங்கங்கிட்டே மக்கள்கிட்ட காப்பாற்ற காப்ப காப்பாற்றக்கூடிய திட்டங்கள்லாம் இல்லை. காரணம் என்னென்னா, மிகப்பெரிய பேரழிவுகளுக்குள்ளே நம்ம வாழ்வியல் நம்ம சிக்கிக்கிட்டோம். நம்ம இதுலேருந்து தப்பிச்சு வரதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இந்த சூழல் சார்ந்த, சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவு வேணுங்கிறதுக்காக தான். இன்னும் என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க இதை சுற்றி? இங்கே பாருங்க, மஞ்சனத்தி.
மஞ்சனத்தி உங்கள் ஊரில் தானே சொல்லுவீங்க? நுணா மரம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த பாடல் வரும்ல, அடி மஞ்சனத்தி அப்படின்னு கர்ணன் படத்தில் ஒரு பா பாடல் வரும். அது ஏன் அந்த பாடலை வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு சு அது ஒரு வார்த்தை சொல்லாடலுக்காக ஒரு சொல்லை வச்சுருப்பாங்க. ஒரு சொல்லாடலுக்காக மஞ்சனத்திங்கிறத ஒரு பாடலுக்காக வச்சுருப்பாங்க. அந்த ஏதோ ஒரு பாடல்லையோ எங்கேயோ சூழல் சார்ந்த அறிவை கொடுக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு பாடல் இயற்றுறாங்க. வெறும் பாடலாசிரியர் என்பது இப்போ வர கண்ணா அப்படின்னு ரேப் சாங் அது இது இந்த என்னமோ போட்டுக்கிட்டு டட்டா அடிச்சிட்டு இருக்கேன், அது இல்லை. அது இதுக்கு முன்னாடி இருந்த பாடல்கள் மூலியமாகவும் நமக்கு நிறைய நம்ம முன்னோர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க தெரிஞ்சுங்கிறதுக்காக தான். மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இதுக்கு நம்ம சரி பண்ண முடியும். ஒத்தரம் கொடுப்பாங்க. இலைகளை வச்சு நம்ம என்ன செய்வாங்க, அம்மியில் வச்சு அம்மா அரைச்சி அதை ஒத்தரம் மாதிரி கொடுப்பாங்க, பத்து மாதிரி போடுவாங்க, நமக்கு சரியாகும். இந்த இந்த பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு கூட உடல் சரியில்லைங்கிறதுக்காக அது இதுக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நிறைய இருக்குது பாருங்க. இது என்னது? நிலவேம்பு. ஆ அப்புறம் நிலவேம்புங்கிறது மரம், செடி இல்லை. இது ஒரு கொடி வகை, செடி கூட இல்லை. ஆ இந்த ஒரு பாட்டு வரும்ல, இன்னும் என்னமோ ஒரு படம், முடக்கத்தான் தோ தோசை சுட்டு மடக்கத்தான் பார்க்குறேன் என்னமோன்னு ஒரு பாட்டு வரும். என்னமோ என்னமோ ஒரு படம், நல்ல படம் அது. முடக்கத்தான் தோசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ பவுடராக விற்கிது கடையில். நம்ம வீட்டை சுற்றி தான் இருக்குது. இந்த இலையை நம்ம இணுக்கி அப்படியே கொண்டுட்டு போயிட்டு நம்ம அப்புறம் அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி இப்போ மாவுல தோ தோசையோட மிக்ஸ் பண்ணி சொல்கிறாங்க. அவ்வளவு நல்லது இது. சரியா? முடக்குவாதம், காய் கை கால் பிரச்சனைகளுக்கு, மூட்டு பிரச்சனைகளுக்கு நல்லது. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம சூழல் சார்ந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியும், அவங்களுக்கு கம்மியாக தெரியும். அதை விட அவங்க தாத்தாவுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், அதை விட அவங்க முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன மரம்? நொச்சி, கரு நொச்சி, கொஞ்சம் பிளாக்கியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நொச்சி இலை. இந்த நொச்சி இலையை நம்ம என்ன செய்யலாம்? ஆவி பிடிக்கலாம். அந்த இலையை பிச்சு போட்டு வந்து ஒடிக்காமல் இலையை மட்டும் கரெக்டாக இணுக்கி நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஆவி பிடிச்சோன்னா நமக்கு சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். சார் என்ன சார் சித்த மருத்துவ கிளாஸ் எடுக்கிறீங்களா சார்? அப்படி இல்லை, நம்மளை சுற்றி எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இது இந்த இடத்துல என்ன இருக்குது? இப்போ நம்ம இதுலேருந்து செலக்ட் ஆகிற ஸ்டூடெண்ட்டை நம்ம ட்ரெக்கிங் கொண்டு போவாங்க. ட்ரெக்கிங்கிறது எங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டேஸ் கேம்ப் இருக்கும். இதில் யார் செலக்ட் ஆகிறோம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா ஒரு இப்போ மாவட்ட ஆட்சியர் இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு? நல்ல இன்ட்ரெஸ்டான கேண்டிடேட்டுக்கு நாலேஜ் உள்ள, விருப்பமும் உள்ள, இயற்கை மீது ஆர்வமுள்ள ஒரு மாணவர்களை நம்ம கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு இந்த ட்ரெக்கிங் மூலயமா நம்ம மலை பிரதேசங்களை கொண்டு போவாங்க. இப்போ எப்படி நம்ம இங்கே இருக்கிற செடிகளை பற்றி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், மலை பிரதேசங்களில் நீங்கள் போய் கடலையும் மலைகளையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலுக்காக உங்களுக்கு அந்த என்விரான்மெண்டல் ப்ரோக்ராமாக செய்வாங்க. இதுக்கு அடுத்து சரிங்களா? இப்போ சுவாச சம்பந்தமான சைனஸ் பிரச்சனைலாம் இருக்கும். இப்போ எனக்கு இந்த சளி பிடிச்ச பிரச்சனைலாம் இருக்கும், தலை பாரமாக இருக்கும், கீழே குனியும் போது அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது ரொம்ப தூக்கம் இல்லாமல் ஒரு சூழலாக இருக்கும். அம்மா அப்பா வீட்டில் கூட இருப்பாங்க. இந்த இலைகளை எடுத்து நம்ம பிச்சு அப்படியே இது பண்ணி லைட்டாக நிழலில் அப்படியே உலர்த்தி ஒரு ரெண்டு நாள் காய வச்சு அப்படியே தலையணை உரையில், வெறும் தலையணை உரையில் வெறும் கிளாத்தில் உள்ளே போட்டு நம்ம வெளியில் ப படுத்துட்டே இருந்தோம்னா அந்த ஸ்மெல்ஸ் வர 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 ஒவ்வொரு நாள் என்ன ஆகும், நமக்கு இந்த சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும், ஆவி பிடிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதுலேயே ஆவி பிடிச்சிட்டு அதுலேயே நம்ம